எங்க தளபதி பொறுமையா இருக்காருன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. என்னைக்குமே சொல்றாங்க, நாய் கொலைச்சிக்கிட்டே தான் இருக்கும், ஆனா அது வேலைக்கே ஆகாது.
இது பாருங்க, விசில் சின்னம் தான் 2026 நம்ம தான்.
பயங்கரமாக இருக்குது. ஒரே நைட்டில் ஒபாமா ஆனான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரே நைட்டில் எங்களோட சின்னத்தை வந்து உலகம் முழுக்க பரப்பிட்டோம்.
கூட்டணி எதுவும் அறிவிக்கல, அது இதுன்னு சொல்லிருக்காங்க.
கூட்டணி அறிவிக்கலைன்னா தலைவர் வந்து போன செயல் வீரர்கள் கூட்டத்தில் சொல்லிட்டார் தெளிவாக, ஊழல் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாரு. யாரெல்லாம் ஊழல் பண்ண மாட்டாங்களோ அவங்க தான் எங்கள் கூட கூட்டணிக்கு வர முடியும். அதனால் அது அவங்கவுங்களோட நிலைப்பாடு, அவ்வளோதான்.
கூட்டணி இல்லாமல் இன்னும் ஒரு 2-3 மாதத்துல எப்படின்னா இருக்கும்? எப்படின்னா
கண்டிப்பாக 100% விக்டரி தான். தளபதி விஜய் நான் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வெற்றி தான். இன்றைக்கி இல்லை, அவர் கரியர் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் அவர் வெற்றி தான் பெற்றிருக்காரே தவிர தோல்வின்றது அவரோட சுவாசத்தில் கூட கிடையாது. விசில் சத்தத்தை இப்பயே கேட்டுக்கிட்டீங்க. கண்டிப்பாக வெற்றி விசில் ஊதப்படும் 2026 சட்டமன்ற தேர்தலில்.
இதுக்கு முன்னாடி வந்து ஏகப்பட்டு இதாகி போச்சு, மக்கள் நம்பி நம்பி ரொம்ப வேஸ்ட் ஆகி போச்சு. இப்போ ரெண்டுமே வேண்டாம். இப்போ வந்து மக்களுக்காண்ட நம்ம தளபதி வந்திருக்காரு. எவ்வளவோ கோடி அவர் வந்து பேசாமல் வந்து அவர் பேசாமல் வந்து சினிமாலே இருக்கலாம். அவங்க வந்து ஏன் என் மக்களுக்கு நான் செய்யணும், என் மக்களுக்கு நான் செய்யணும். அதனால 250 கோடியை விட்டுட்டு சாதாரண மனுஷன் வர்றானா எதுக்கு? நம்ம மக்களுக்காண்டி, நம்ம மக்களுக்கு என் மக்கள் நான் செய்வேன்டா அப்படின்னு வர்றாங்க நம்ம தளபதி.
பயங்கரமாக இருக்குதுண்ணா. விசில் சின்னம் ரொம்ப சூப்பராக இருக்குது. மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு. அதாவது இது வந்து என்னன்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சிலாம் ரொம்ப தப்பாக விமர்சனம் செய்கிறாங்க. இது வந்து விசில் சின்னம் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. என்ன சொல்கிறாங்கன்னா விசில் சின்னம் வந்து குப்பை வாரவங்க அப்படின்றாங்க. ஆனால் எங்கே செய்யணும்னா இந்த விசில் சின்னம் தான் இந்த குப்பை வாரம் வந்து அந்த அழுக்கு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுது நம்ம சின்னம். ஸோ அதனால கிடச்சி ரொம்ப சந்தோஷமாகுது. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், நான் எதிர்கட்சியும் சரி ஆளுங்கட்சியும் சரி எங்களுக்கு கூட்டணி இல்லைனாலும் மக்களோட சப்போர்ட் இருக்குதுண்ணா.
கூட்டணி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. எப்படின்னா பார்க்குறேன்?
அப்படிலாம் எதுவுமே இல்லைண்ணா. மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குதுண்ணா. எங்களெல்லாம் அரசியல்னாலே எங்களுக்கு பிடிக்காதுண்ணா. எங்கள் தளபதி ஒரு முகத்துக்கோசம் தான் நாங்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறோம். தளபதியோட ஃபேஸ் கட் தானே முக்கியம், புரியுதுங்களா? தளபதி ஃபேஸ் கட்டுக்கோசம் நாங்கள் பிகில் வந்து நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் மக்களுக்கு ரீச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ரீச் பண்ணுறோம். இன்னொன்று என்னன்னா நாங்கள் உறுப்பினர் சேர்க்கைக்காக நான் வீடு வீடாக போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎம்கே ஆள் ஏடிஎம்கே ஆள்லாம் என்னன்னா டிவிக்கு தப்பாக ஓட்டு போடணும்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் தப்பாக பேசுகிறாங்க. யார் ஆளுங்கட்சியை ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க, ரொம்ப அக்கிரமம் பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க, ரவுடிசம் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. ஆனால் மக்கள்கிட்ட எங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல வெறுப்புதுண்ணா. நான் ஒரே ஒரு ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன்னா, மாடு இழைச்சாலும் அதோட கொம்பு இழைக்காது. எங்கள்கிட்ட கூட்டணி இல்லைனாலும் மக்கள் சப்போர்ட்டுக்கிறாங்கண்ணா.
பாதி ஏடிஎம்கேல நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ டிடிவி பண்ணையூர் பண்ணையார்லாம் சொல்கிறாரு.
எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒரு சிரிப்பாக. நான் ஃபஸ்ட்டு அவங்க யோகியம்மாண்ணா. எங்கள் தலைவர் பற்றி பேசுறது அவங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவங்க வந்து ஊழல் பண்ணுவாங்க, பயங்கரமாக ஊழல் பண்ணுவாங்க, டயர் நக்கி பண்ணுவாங்க. எங்கள் தளபதி வந்து உழைச்சி முன்னுக்கு வந்து மக்கள் வந்து ஒரு உச்சத்தில் அவர் வச்சதுனால, ஸோ அவர் வந்து என்னன்னா மக்களுக்காக நான் எதனா பண்ணதுக்கோசம் அவரோட 250 கோடி உச்சத்தை விட்டு எங்களுக்காக வந்துக்கிறாண்ணா. பாவம், எங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறேண்ணா. கரூரில் மேட்டரில் எவ்வளோ சிபிஐ மேட்ரு, எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ இஷ்யூலாம் வந்தது, எவ்வளோ கெட்ட பேர் வந்தது. அதெல்லாம் நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருந்தாங்க. தலைவர் நினச்சாலே அவர் மேலே அவ்வளோ பழி, இது அந்த ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணாத அளவுக்கு அவ்வளோ பழி பண்ணுறாங்கண்ணா.
எதிர்பார்த்தது தான். எந்த சின்னமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்திருக்கும். விசில்ன்றது வந்து 2008லேருந்து பழக்கப்பட்ட விசில் எங்களுக்கு வந்து, அதனால் எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. சென்னை மக்களாக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லா சீசன் டைம்லேயும் நாங்கள் சொல்லி சொல்லி பழக்கப்பட்டது. இது எங்கள் தளபதிக்கும் வந்திருக்குன்னும் போது சந்தோஷமாக இருக்குது.
சின்ன மக்களுக்கு எப்படி நான் போய் சேரணும்னு நினைக்கிறேன்? இப்போ ஏடிஎம்கே எல்லாம் தெரியும், ரெட்டலை உதயசூரியன் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ இந்த விசில் சின்னம் எவ்வளோ மக்களுக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, உதயசூரியனும் ரெட்டலையும் மொதல் அரசியல் களத்தை காணல. 50 ஆண்டு காலம் அவங்க வந்திருக்காங்கல்ல. 1969லேருந்து உதயசூரியன், அதன் பிறகு எம்ஜிஆர் வந்ததுக்கப்புறம் இரட்டை இலை. அவங்களுக்கும் ஒரு டைம் எடுத்திருக்கும்ல அவங்க சின்னத்தை உதவி காட்டுறதுக்கு வந்து. அந்த டைமில் நம்ம டைம் டேபிள் பண்ணி தான் போகணும். அப்போ அந்த மக்களுக்கு எப்படி அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் இருக்குன்னு. ஆனால் எங்களுக்கு வந்து இது சின்னமாக மக்களுக்கு போய் பதிகிறதை விட தளபதின்ற முகம், தளபதின்ற பேர் மக்கள் மனசில் பதிஞ்ச ஒரு விஷயன்றனால எங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். மக்கள் அன்றைக்கி உள்ளே போலிங் போட்டு உள்ளே போகும்போது தெளிவாக இருந்தாலே போதும், நம்ம யாருக்கு போட போகிறோம். இந்த 4 ஆண்டு காலம், இத்தனை ஆண்டு காலம் நம்ம இவங்க அவங்க மாற்றி மாற்றி என்ன மாதிரி கஷ்டங்களை அனுபவித்தோம், ஒரு மாற்றத்துக்காக நம்ம பண்ண போகிறோம். உள்ளே போனாலே போதும், சின்னத்தை தானே அழுத்திடுவாங்க.
நான் எல்லாரும் சொல்கிறது இப்போ தளபதி விஜய்க்காக தான் வந்து ஓட்டு. இப்போ மற்ற இடத்துல மற்ற பேரில் நின்னா அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
264 தொகுதி இருக்குன்னா ஒவ்வொரு தொகுதிகள்லையும் தளபதியுடைய குருதியகம் செயல்பட்டு இருக்கு. பயிலகம் ஒவ்வொரு வார்டுக்கும் செயல்பட்டு இருக்கு. ஒவ்வொரு வார்டுகள்லையும் ஒவ்வொரு மாவட்ட அலுவலகத்தின் ஏற்பாடில் இலவச விருந்தகம் செயல்பட்டு இருக்கு. இது எந்த கட்சியும் பண்ணிடல, இலவச உணவகம்னு சொல்லிட்டு அதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் வந்து சாப்பிட்டு போயிட்டு தான் இருக்காங்க, மக்கள் படிச்சுட்டு தான் இருக்காங்க, குருதியகம் பிளட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, எல்லாருமே ரீச் ஆகிட்டு தான் இருக்கு. தெரியாது நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து கட்டுக்கதைகள், சொல்லணுன்றதுக்காக சொல்றது. மக்களுக்கு தெளிவாக தெரியுது நம்ம யாருக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு. தளபதி தான் வேணும்னு நினைக்கிறவங்க அவங்க மாவட்டத்தில் இருக்க அவங்க வார்டு மெம்பரையும் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க இப்போ மக்கள் பொறுத்த வரைக்கும்.
கூட்டணி இல்லாமல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்? அது இப்போ இவ்வளோ நாள் வந்து கூட்டணி எதுவும் அனுபவிக்கல, எதுவும் பண்ணல, அது எப்படி பார்க்குறீங்க? எப்படி இருக்கும்?
இல்லை, ஆக்சுவலி எங்களுடைய ஒப்பீனியன் பொறுத்த கூட்டம் இல்லாமல் தான் எங்களுக்கு நல்லது நாங்கள் நினைக்கிறோம், எதிர்பார்க்குறது வந்து. அப்போ தானே தெரியும் மக்களுக்கு வந்து. இப்போ 12 வருடமாக 3 எலெக்ஷனை பார்த்ததை நம்ம நம்மளுடைய இன்னொரு சக தோழரான நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்கள், அவருடைய ஓட்டு சதவீதம் எடுத்தோன்னே 8% வரலையே. முதல் எலெக்ஷன்லேருந்து அவரும் போராடி பேசி கொள்கைகளை ஒரு ஒருத்தரையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசி பேசி தான் கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு இது ஏற்பட்டுச்சுல்ல. நாங்கள் ஆசைப்படுறத தாண்டி மக்கள் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறனால முதலமைச்சர் எங்களை முதல் வேட்பாளர் எங்களை ஓப்பனாக சொல்ல முடியுது. மற்றவங்களும் சொல்கிறாங்க தான், இல்லைன்னு கிடையாது. ஆனால் அதெல்லாம் தாண்டி நாம் தமிழரை தாண்டி திமுகவை தாண்டி அண்ணா திராவிட முன்னேற்றத்தை தாண்டி மக்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ஓட்டு போட வேண்டிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. கழக தோழர்களா தொண்டர்களா எங்களுக்கு அந்த நம்பிக்கை மக்கள் மேலே இருக்குது. மக்களை நம்புகிறோம். தவெக வந்து தமிழக வெற்றி தலைவர் தளபதி விஜய் பேசலனாலும் மக்கள் பேசுகிறாங்க, எதிர்கட்சியினர் பேசுகிறாங்க, ஆளுங்கட்சியினர் பேசுகிறாங்க, வாடகை வாங்கிட்டு இருக்க மீடியாக்கள் பேசிட்டு தான் இருக்குது. சும்மாவே டிபேட் நடக்குது. சனிக்கிழமை சனிக்கிழமை எடுத்தீங்கன்னா மக்கள் மன்றத்தில் மக்கள் சபையில் பேசிட்டு தான் இருக்காங்க. கண்டென்ட்டே இருக்காது. தவெக எப்படி கூப்பிட்டு பேசுறது, அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் எப்படி கூப்பிட்டு பேசுறது, அண்ணன் ரமேஷ் எப்படி பேசுறது, லைலாமணி எப்படி, இப்படிதான் போயிட்டு இருக்குது. தேவை தவெக பத்தி பேசணும். இப்படி பேசுறதுனாலேயே மக்கள் கிட்ட தவெக வந்து போய் சேர்ந்துதான் இருக்கு. எந்த வாரம் பேச சொல்லுங்க, ஏதோ கண்டென்ட் திடீர்னு வந்து இப்போ நம்ம மக்கள் சபை நிகழ்ச்சி எடுத்துக்கோங்க, தந்தி டிவியில இது போச்சு. பொங்கலுக்கு நீங்க எதை வேணா பேசிருக்கலாம். தமிழ் பாரம்பரியம் தான் முக்கியமா, திணிப்பா எதிர்ப்பா, இதுக்கு தவெக கூப்பிட்டு பேசுறீங்க. உங்களுக்கு தெரியுதுல்ல, கான்ட்ரவர்ஷியலாக பேசுறதுக்கோ கண்டென்ட் கிக் பைட்டுக்கோ தேவைன்னு தெரியுது. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. சோசியல் மீடியால உங்களுக்கு பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்போ மக்கள் தெரியாமையா இருக்கும்.
பாக்குறீங்க?
ரொம்ப சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு. நாங்க விசில் அடிச்சுக்கிட்டே நாங்க எங்களுக்கு நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமாம், சின்ன பசங்க வந்து பெரியவர் வரைக்கும் வந்து அந்த விசில் சின்னம் வந்து எங்களுக்கு ரொம்ப பலமாகவும் இருக்குது. ஏன்னா வந்து எல்லாருக்கும் தெரியுதுல்ல. ஏன்னா வந்து நம்ம வேற சின்னத்துக்கு போடாத வரைக்கும் இதெல்லாம் தளபதி விசில் அடிச்சு விசில் அடிச்சு சூப்பராக சொன்னார், நம்ம சின்ன விசில் சின்னன்ட்டு.
எப்படி இருக்கு கூட்டம்? எப்படி இருக்கு இன்னைக்கு? இருந்து எதுக்காக இந்த கூட்டம் நடக்குது?
அதுதான் வந்து தேர்தல் எப்படி பிரச்சாரம் பண்ணணும், என்னென்ன திட்டம் இருக்குது, அந்த திட்டத்தை படியெல்லாம் வந்து தளபதி மூலமாக வந்து சொல்ல போகிறாங்க. அதன்படி நாங்கள் கேட்டு மக்களுக்காக வந்து செய்ய போகிறோம்.
பிரச்சாரம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இன்னும் ஒரு குறுகிய காலம் தான் இருக்கு, இன்னும் ஒரு 3 மாசம் தான் இருக்கு.
இன்னும் பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இன்னும் சூப்பரா இருக்கும்.
இன்னும் வந்து எதிர்கட்சி வியந்து பார்க்குற மாதிரி எங்களோட செயல் அப்படி இருக்கும் பிரச்சாரம்.
இந்த சின்ன மக்களுக்கு எப்படி போய் சேரும்னு நினைக்கிறீங்க? ஆல்ரெடி 2 சின்னம்.
அது நாங்க வந்து அவங்களுக்கு வந்து காமிப்போம். இதுதான் இந்த சின்னம் தான் நாங்க காமிச்சிடுவோம் அவருக்கு. இந்த விசில் எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு.
ஆல்ரெடி வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. நாங்கள் அடிக்கிற விசிலாலே வந்து தளபதி விசில் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு.
எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு.
இல்ல தெரியாத ஆளுங்களுக்கே இருக்காது.
நாங்க ஸ்வீட்டோட வந்து அந்த விசில காமிச்சிட்டோம்.
எல்லாருக்கும் வந்து நம்ம சின்னம் வந்து விசில் சின்னம்னு தெரியும், தெரியாத ஆளுங்களே இருக்காது. அவ்வளோ தூரம் வந்து தளபதி வந்து ஸ்பீச்லையும் கொடுத்துட்டாரு. நாங்களும் வந்து தெரு தெருவா வீடு வீடாக போய் கூட விசிலுக்கு சின்னத்தை கொடுத்து ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிட்டோம்.
அந்த சின்னம்லாம் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்குன்னு தெரில. இப்போ நம்ம சின்னத்தை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. விசில் அடித்த உடனே குப்பை வண்டி வந்துச்சுன்றாங்க. இந்த விசில் அடித்த உடனே குப்பை வண்டி வருதுன்னா அது நாட்டை சுத்தப்படுறதுக்காக வருது. இந்த விசில் இப்போ நம்மளுக்காக வந்திருக்குன்னா நாட்டை நல்வழிப்படுத்த வந்திருக்கு. எல்லாரும் ஆட்சி செஞ்ச காலம் இது.
இப்போ புதுசாக அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் ரீச் ஆவாரா இல்லையா பல பேர் பேசுகிறாங்க. நீங்கள் படத்தை வேணா முடக்கிடலாம், இந்த விசில் சத்தத்தை என்றைக்குமே முடக்க முடியாது. நாங்கள் அடிக்க போகிற விசில் அந்த கோட்டைக்கு கேட்கும். அண்ணன் 2026 எல்லா கூட்டணி வச்சு தான் இன்றைக்கி ஜெயிச்சிருக்காங்க. அம்மா எப்படி அந்த காலத்தில் கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சாங்களோ, எங்கள் அண்ணன் சோலோவாக நின்று ஜெயிப்பார். காலம் பதில் சொல்லும், வெற்றி எங்கள் அண்ணனுக்கு தான். கூட்டணி வச்சா மட்டும் பெரிய கூட்டணி கூட்டணி பேசுகிறாங்களே, கூட்டணி பேச்சுவார்த்தையில் பேரம் போய் நிற்குது. ஒவ்வொரு எப்போ நாங்கள் பேரம் பேசல பேரம் பேசலன்றாங்களே, பொட்டியை கை மாற்ற தான் ஒவ்வொரு கூட்டணி கணக்கும் தொடங்குது. எங்கள் அண்ணன் அதெல்லாம் தொடங்க மாட்டார், நேரடியாக எதிர்க்காரு. மக்கள் இந்த சின்ன மக்கள்கிட்ட ரீச் ஆயிடுச்சு. இந்த சின்ன எளிதான சின்னம் எங்களுக்கு சூப்பரான சின்னம் வச்சிருக்கு. இங்கே அடிக்கிற விசிலு தமிழ்நாட்டு ஃபுல்லாக கேட்கும். அண்ணன் எங்கே நின்னாலும் மாஸ் வெற்றி. 234 தொகுதியிலும் டிவிகே மாவட்ட செயலர் எங்கே நிற்கிறாங்களோ சோலோவாக வின் பண்ணுவாங்க. இப்பயும் சொல்கிறேன், எப்படி எம்ஜிஆருக்கு அப்போ உலக சுட்டம் வாலிபம் முடக்குனாங்களோ அதே மாதிரி எங்கள் அண்ணன் படம் முடக்கியிருக்காங்க. இப்போ படம் வந்தால் தளபதி டைட்டில் கார்டு தான் வரும். எலெக்ஷன் முடிஞ்சு வின்னிங்கோட படம் வந்துருந்தா சிஎம் தளபதின்னு சொல்லி டைட்டில் கார்டோட ஜனநாயகம் படம் வரும். இந்த ஜனநாயகம் என்றைக்குமே வெல்லும், நீதியும் வெல்லும். எங்கள் அண்ணன் 2026 சோலாவாக அடிப்பார். இந்த வருஷம் ஐபிஎல் கப்பும் எங்களுக்கு தான், 2026 கப்பும் எங்களுக்கு தான். சொல்லி அடிப்போம். 2026 வெற்றி நாங்கள் தான் என்றைக்குமே. இந்த விசில் சத்தம், இந்த விசில் பதில் சொல்லும். நன்றிண்ணே. ஆர்கே நகர், வடசென்னை, அம்மா தொகுதி, விசில் சின்னம், மாசான சின்னம். விசில் எங்களுக்கு தான். இந்த சும்மா இந்த சூரியன் மதிக்கும், இந்த சூரியன் வந்தா இது பண்ணும், சூரியன் வந்துதான் இருக்குது. மக்களுக்கு ஒரு வெளிச்சமும் இல்லை, வெளிச்சம் எதுவுமே இல்லை. இந்த விசில் சத்தம் எல்லாருக்கும் விசில். நம்ம ஒரு போட்டியில ஜெயிச்சா கூட விசில் அடிச்சு கொண்டாடுறோம். இந்த ஆட்சியிலும் நம்ம ஜெயிச்சு விசில் வச்சு கொண்டாடுவோம். இலையும் ஒன்றையும் பண்ணது கிடையாது, சூரியனும் ஒன்றையும் பண்ணது கிடையாது. இந்த ரெண்டுத்தையும் தூக்கி போட்டு மக்கள் அண்ணனை விரும்புகிறாங்க, அண்ணன் வரணும் எதிர்பார்க்குறாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து அண்ணன் வரணும், அந்த அரியசனில் உட்காரணும். எப்படி நம்ம விஜயகாந்த் ஐயாவை விட்டோமோ அடுத்து அண்ணனை விட மாட்டோம். அண்ணனை அந்த கோட்டையை உட்கார வைப்போம். குறுகிய காலம் தான் இருக்குதுன்றாங்க. எங்களுக்கு ஒரு நாள் போகிறோம்பா, எங்களுக்கு 3 மாதம் தேவையில்ல, ஒரு நாள் எங்களுக்கு குத்தா போதும். எங்களுக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவில் இருக்கும்போது குத்தா போதும். நாங்கள் எனி டைம் ஒர்க்கிங் டே தான், உங்களுக்கெல்லாம் ஒர்க்கிங் டே கிடையாது. நாங்கள் வேலை இருந்தாலும் வேலை இல்லைனாலும் அண்ணன் பின்னாடி நாங்கள் நிற்போம். அண்ணன் பின்னாடி மக்கள் நிற்கிறாங்க. 234 தொகுதியிலையும் மாசான வெற்றி பெற்று அரியணையில் உட்காரும். எப்படி அம்மா நின்று ஜெயிக்கும் போது திமுக டெபாசிட் போனாங்களோ அதே மாதிரி இந்த வாட்டி எடப்பாடியும் போவார், ஸ்டாலின் ஐயாவும் போவார்.
தேர்தல் ஒரு ஒரு தொகுதியில் 234 தொகுதி இருக்குது. நம்ம அதில் இப்போ சென்னை மண்டலத்தில் எடுத்தால் சென்னை முழுக்க இருக்க தொகுதியில் எப்படி தேர்தல் ஆர்கனைஸ் பண்ணுறது, எப்படி ரூட்டை போடுறது. இப்போ தளபதி சப்போஸ் தளபதி வருவார், தளபதி வருவார்னா அங்கே எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது, வேறு என்ன அசம்பாவிதம் நடக்காமல் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, ஓவரால் அந்த இப்போ சென்னையில் இருக்கிற 13 தொகுதியிலையும் எப்படி நம்ம வின் பண்ண வைக்கிறது, மெயின் 13 தொகுதியை வின் பண்ண வைக்கிறது, அதெல்லாம் இவங்க எப்படி இவங்க தான் ஒருங்கிணைக்கிறாங்க.
இப்போ இன்னும் 3 மாதம் தான் இருக்குது. பிரச்சாரம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ குறுகிய காலத்தில் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
குறுகிய கால கட்சி தானே, 1.5 கோடி தொண்டர்கள் வந்துட்டாங்க. அப்போ குறுகிய காலத்தில் நம்ம வின் பண்ண மாட்டோம்ல, பண்ணிவிடுவோம்.
இப்போ நிறைய விமர்சனம்லாம் என்ன பண்ணுறீங்க? ஏடிஎம்கேல நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ டிடி தினகரன்லாம் பனையூர் பண்ணையார்லாம் சொல்கிறாரு. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொல்லிடுறேன், அவர் பக்கத்து தொகுதி தான். நான் ராயபுரம், அவர் ஆர்கே நகர். அவர் ஆர்கே நிற்கும் போது நான் கரெக்டாக நான் 12வது படிக்கிறேன். நான் அப்புறம் எனக்கு நான் நெக்ஸ்ட்டு காலேஜ் போக போகிறேன். 20 ரூபா நோட்டை கொடுத்து என் வீட்டுக்கு வாங்க, நான் 20,000 தரேன்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்கினார். அவர் இல்லை பேசக்கூடாது ஃபஸ்ட்டு. இப்போட வாங்க ஆர்கே நகர் தொகுதி மக்கள்கிட்ட கேளுங்க. 20 ரூபா நோட்டை கொடுத்து ஓட்டு வாங்கினார் அவர். அவர்லாம் பேசலாமா? 20 ரூபா நோட்டு, அவர் நேம் 10 ரூபா பாலாஜி இருக்க மாதிரி 20 ரூபா டிடிவி தினகரன். அவர் நான் தப்பாக பேசல. எங்கள் தளபதியை விமர்சித்தால் நாங்கள் எவரானாலும் விமர்சிப்போம். அது யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி. ஒருத்தனை 10 பேர் எடுத்தால் அது சொல்ல முடியாது. 10 பேரை ஒருத்தனை எடுத்தால் ஓவரால் இப்போ நீங்கள் சென்ட்ரல் எடுத்தாலும் அவங்க பிளான் பண்ணி தான் இது தடுத்துட்டாங்க. அவங்களால தான் இப்போ இந்த படமே வராமல் இருக்குது. அந்த மாதிரி இப்போ ஸ்டேட்டில் இருக்கவங்க என்னன்றாங்கன்னா, ஸ்டேட்டில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படம் வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷன்றாங்க. ஏன்னா இப்போ விஜயை நம்ம சப்போர்ட்டு கைக்குள்ளே போட்டுக்கிட்டா அவங்க ஏன்னா ஓகே இவரே ஒன்றா வர மாதிரி ஒரு பேச்சு வருது. படம் வருதோ இல்லையோ, எங்களுக்கு எப்போ வந்தாலும் எங்களுக்கு அதான் தீபாவளி, பொங்கல் எல்லாமே. அவர் படம் வராமல் நாங்கள் தான் கஷ்டப்படுறோம்.
இப்போ கரூருக்கு அப்புறம் எந்த ரொம்ப பிரச்சாரம் அந்த மாதிரி எதுவும் நடக்குங்கண்ணா? இப்போ இவ்வளோ இன்னும் ஒரு 3 மாசத்துல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா? இப்போ எவ்வளோ சீக்கிரத்தில் இந்த மக்களை ரீச் பண்ணி நம்ம பிரச்சாரம் பண்ணுற முடியும்னு?
இல்லை, தளபதி அவர் ஆரம்ப கட்ட காலத்திலே மக்கள் ரீச் ஆகிட்டார். எங்கள் குழந்தை இப்போ தான் பிறந்த ஒரு 3 வயசு ஆகுது. அக்கா பொண்ணு விஜி விஜின்னுது, விசில தடிக்குது. அதுக்கு என்ன தெரியும் அந்த பாப்பாவுக்கு? என்ன தெரியும் விஜினா யார், விஜய்னா யார்? நான் ஒரு கண்ணே தெரியாத பாப்பா கிட்ட போகிறோம், விஜய் அண்ணா வந்தாரா கேட்குதுங்க. அப்போ அது புரியுதா உங்களுக்கு?
மீட்டிங் எல்லாம் செம்மையா போயிட்டு இருக்குண்ணா. எல்லாமே எப்படி சொல்றது, எங்க தலைவருங்க, எங்க மாவட்ட செயலாளருங்க எல்லாமே நல்லா சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த 2026 எங்க தளபதி தானே கண்டிப்பா சிஎம்.
எப்படி இன்னும் குறுகிய காலத்தில் இந்த 3 மாதம் தான் இருக்குது, எப்படி பிரச்சாரம்லாம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பிரச்சாரம் நாங்கள் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்ண்ணா. பண்ணிட்டு இந்த நம்மளுக்கு சின்ன அறிவிச்சதுக்கு அப்புறமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் தளபதி வராமலே நாங்கள் எல்லாம் இவ்வளோ இதுவாக இருக்குது. தளபதி வந்தாருன்னா இன்னும் சூப்பராக போகணும்.
எப்படின்னா எங்க தெருக்கு தெரு, சந்துக்கு சந்து, மூலைக்கு மூலை எல்லாமே எங்க பிரச்சாரம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு தானே இருக்கோம்.
எல்லா இடத்துலயும் தளபதி வரும்.
இப்பயே தெரிஞ்சுட்டு இருக்கோம் பாதி மக்களுக்கு அவர் தான் சிஎம்னு. இன்னும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் முழுமையா அவர் வந்து சிம்மாசனத்துல உட்காந்துப்பாரு. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாருமே நல்லா இதுவாயிடுவாங்கண்ணா.
இப்போ ஏடிஎம்கே எல்லாம் நிறைய கருத்து வைக்கிறாங்க.
இப்போ வெளியே வர மாட்டேங்கிறாரு, இப்போ எதுவும் பேச மாட்டேங்கிறாரு, அதெல்லாம் என்ன பதில் சொல்லுங்க?
நான் அவர் பேசினாலும் பேசலன்றாங்க, பேசலனாலும் பேசலன்றாங்க. இதுக்கு வந்து கருத்து வைக்கிறவங்களும் அவங்களே தானே அதை புரிஞ்சுக்கணும். இதுக்கு வந்து எங்க சைடு பதில்னு பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல நாங்க சிஎம்னா அதுதான் எங்க சைடு.
அவர் வராமலே இவ்வளவு கூட்டம் இருக்குண்ணா. அவர் வந்தாருன்னா அவ்வளவுதானா. அவர் வந்தா அவங்களால இப்போ கரூர்ல எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணாங்க, அவர் வந்ததுனால இவ்வளவு பிரச்சனை ஆச்சு சொன்னாங்க. இப்போ இங்க வராமலே இவ்வளவு கூட்டம் இருக்கு. இப்போ அவர் வந்தாருன்னா இங்க ஏதாச்சும் அவங்க டிஎம்கே ஆள் வருவாங்க, வந்து பிரச்சனை பண்ணிட்டு திருப்பி ஒரு பிரச்சனை போடுவாங்க. அதுக்கு அவரு இருந்த இடத்துலயே இருந்தாலே போதும்.
அவரு எது பண்ணாலுமே ஒரு அவருக்கு ஏதாச்சும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு தானே இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து 2026 இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்க அந்த பேசின வாய் எல்லாமே மூடிடுவாங்கண்ணா.
நான் தளபதி படம் ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போதே வந்து எவ்வளோ பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் அதுதான் செம்ம ஹிட் ஆகும். இப்போ எலெக்ஷனுக்கு வந்திருக்காரு, அது இதில் வந்து இவங்க பிரச்சனை பண்ணிட்டே தான் இருக்காங்க. கண்டிப்பாக சிஎம்ன்றது உறுதி தானா.
அந்த படத்தையும் லாஸ்ட் படத்தையே முடக்கிட்டாங்க.
அதை தானா இப்போ வேற லெவல் வெற்றி வரப்போகுது. இப்போ என்ன எல்லாம் சோஷியல் மீடியா பார்த்துருப்பீங்க. இப்போ ரிலீஸ் பண்ணால் தளபதி விஜய்னு வரும். நீங்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணால் சிஎம் தளபதி விஜய்னு வரப்போகுது. அவ்வளோதானா.
இந்த படம் ரிலீஸ் பண்ணாதான் அவங்களுக்கே அவங்க வச்சுக்கின ஒரு வேட்டுனா இது, அதுதான் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக
ஏன்னா வந்து இவங்க பண்ற திருட்டு, இவங்க இந்த மது போதை, இந்த கஞ்சா, அதெல்லாம் இவங்க பண்ற அந்த இதுவெல்லாம் வந்து எங்க தளபதி வந்து ஒரே படத்துல வந்து வெளிப்படுத்தலாம்னு இருந்தாரு.
ரிலீஸ் பண்ணாமலே
இப்ப அந்த படத்தை விட்டா நம்மளோட திருட்டெல்லாம் தெரிஞ்சிரும், மக்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் உஷாராயிட்டாங்க, இன்னும் உஷாராயிடுவாங்க, நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்ட்டு அந்த படத்தை இப்போ நிக்க வச்சுக்கிறாங்க. நீ எப்படி வேணாலும் நிக்க வச்சுக்கோ, எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை.
ரிலீஸ் பண்ணல. ஆடியோ லான்ச்சே பார்த்தீங்களாண்ணா? ஆடியோ லான்ச்சே இங்கே இது பண்ண முடியாம தான்.
நான் மலேசியானா நம்ம தமிழ்நாடு ஜனங்க அந்த மலேசியால பாத்தீங்களான்னா எவ்வளோ ஒரு இது.
மலேசியா, டெல்லி எங்க போனாலும் தளபதிக்கு ஆதரவு நிறைய இருக்குண்ணா. இவங்களுக்கு வெறும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இவங்க குண்டு சட்டையிலே குதிரை ஓட்டின்னு இருக்கவங்களுக்கே எப்படி இருக்கும்ண்ணா. நம்ம தளபதி ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லிண்ணா, அவருக்கு எப்படி இருக்கும்?
தளபதியே போன வாட்டி மீட்டிங்ல சொன்னாரு, என்ன நல்லா முடக்குறாங்க எனக்கே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி பாக்குறீங்க? அவரே முடக்கிறது எப்படி இருக்கு அது?
ஆமாண்ணா, இப்போ இந்த எப்படி பார்க்குறோன்னா அவர் எது பேசினாலும் கருத்து வைக்கிறாங்க. இதோ அந்த படம் ரிலீஸ் பண்ண விடல. நாங்கள் ஒரு கொடி ஆகட்டும், ஒரு மன்றம் திறக்கத்தாகட்டும், எது பண்ணாலும் இந்த காவல்துறை வந்துடுறாங்க. ஏதாச்சும் ஒன்று வந்து வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இந்த டிவிக்கேன்னு பேரை கேட்டாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணினே இருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்னன்னா 2026 எங்கள் தளபதி வந்தால் தானே அவங்க வாயெல்லாம் மூட முடியுமே. கொஞ்ச நாள் நான் இவ்வளோ நாள் நாங்கள் எல்லாத்தையும் எங்கள் தளபதி ஒரு முகத்துக்காக நாங்கள் கட்டுப்படுத்திக்கணும். இன்னும் கொஞ்ச நாள் அந்த தீய சக்தியை அழிச்சிட்டோம்னா எங்கள் தளபதி வந்து சிம்மாசனத்தில் உட்கார வச்சிருவோம்னா.
மீட்டிங் எப்படி போச்சு? என்ன சொல்ல
ரொம்ப சந்தோஷம். விசில் சின்னம் வந்து விசில் இப்போ எப்படி அந்த படம் வந்தோடனே எப்படி ஓடுச்சு, அந்த மாரி தான் எங்கள் வாழ்க்கை. ஜனங்க ஃபுல்லாக இப்போ இவர் தான் முதலமைச்சர், இவர் தான் வருவார். அதெல்லாம் தூரம். எல்லா மக்களும் இவர் தான் அந்த விசில் அடிச்சோடனே வந்து நிற்பாங்க.
ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏடிஎம்கே டிஎம்கே எத்தனையோ கட்சி வந்திருக்கும். அவங்களுக்கு உங்களுக்கும் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அவங்களுக்கு மக்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. அவங்க இவங்க இவங்கெல்லாம் கிடையாது. மக்கள் என்ன சொல்கிறாங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அதுதான் வெற்றி. தமிழக வெற்றி கழகம்னா அதில் தமிழகத்திலே வெற்றி வந்துச்சே, அதனால வந்து கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிப்போம்.
இன்னைக்கு எப்படி நடந்துச்சு மீட்டிங்? எப்படி போச்சு இன்னைக்கு?
சூப்பராக நடந்தது. எல்லா மாவட்டங்களும் அழகாக பேசுனாங்க, தெளிவாக. ஒரு கட்சியில் எப்படி இருக்கணும் சூப்பராக பேசுனாங்க.
உங்க தொகுதியெல்லாம் எப்படிக்கா வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு?
எங்கள் தொகுதியில் இது வந்தது பெரிய விஷயந்தான்.
எப்படி இருக்குது?
வந்து எங்கள் தொகுதி ஃபுல்லாக திமுக தான், அண்ணா திமுக திமுக தான், டிவிக்கே தான் இப்போது ஃபஸ்ட்டு.
டிவி வந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சூப்பராக இருக்கும். நாங்களும் நல்லா இருப்போம் நிம்மதியாக. எங்கள் பசங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. எந்த நேரமாக கெஞ்சா தெருவுக்கு தெரு கெஞ்சா குடி தான். எங்களை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டம். இந்த வந்தவுடனே தான் எல்லாமே மாறும், கண்டிப்பாக மாறும்.
உங்களோட படத்தையே முடக்கிட்டாங்க. லாஸ்ட் படம்.
அதை பற்றி கவலை கிடையாது. முடக்குனா முடங்கி கிடக்க மாட்டோம், கண்டிப்பாக வரும். வெற்றி நாங்கள் அடைவோம்.
சரி,
வெற்றிக்காக தானே முடக்குறாங்க.
படத்தை முடக்குனதுக்கு காரணம் என்னன்னா, இப்படியெல்லாம் மடக்குனாதான் நாங்க முன்னுக்கு வருவோன்றது அவங்களுக்கு தெரியும்.
ஒரு அப்படியே இங்க இப்படி சொல்றேன், இப்படி சொல்றேங்க.
தெரிஞ்சு நாங்க எங்க தளபதி பொறுமையா இருக்காருன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. என்னைக்குமே சொல்றேங்க, நாய் கொலைச்சிக்கிட்டே தான் இருக்கும், ஆனா அது வேலைக்கே ஆகாது. சைலண்டா இருக்கிற நாயை பாருங்க, எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். ஆனா எல்லாமே சைலண்டா இருக்குதுன்னா நன்மைக்காக தானே ஒழிய தீமைக்கு கிடையாது. எங்க தூய சக்தி நிற்கும். 2026 வருவாரு, நாங்களும் பாதுகாப்பா இருப்போம். எங்களுக்கு பெண்கள் அனைவருக்குமே நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்குங்க.